சிக்கன் தண்ணி குழம்பு. சிம்பிளான இந்த சிக்கன் குழம்பு வச்சுட்டா போதும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, லஞ்சுக்கு, டின்னருக்குன்னு எல்லாத்துக்கும் இது ஒன்றே போதும். எல்லாத்தோடையும் பக்கவாக மேட்ச் ஆகும். சூப்பராக இருக்குங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? மண்சட்டியில் செஞ்சால் டேஸ்ட் இன்னும் தூக்கலாக இருக்கும். ஸோ மண்சட்டி இருந்துச்சுன்னா அதில் செய்யுங்க. எண்ணெய் சேர்த்து சூடானதும் கொஞ்சமாக பட்டை லவங்கம், ஏலக்காய், பெருஞ்சீரகம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கோர்ஸாக அரைச்சி சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 2 தக்காளியை நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. கூடவே 4 பச்சை மிளகாய் சேர்த்து மறுபடியும் நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கினதும் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, 2 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து மறுபடியும் நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் தக்காளி தனித்தனியாக தான் அரைச்சி சேர்க்கணும். அதே மாதிரி ஒன்று ஒன்று வதங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. டேஸ்ட் அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் சேர்த்துட்டு நல்லா ஒரு 10-15 நிமிஷத்துக்கு இந்த சட்டியில் நல்லா வதக்கி விடுங்க. இந்த மசாலாவோட நல்லா சேர்ந்து வரணும். அதுக்கப்புறமா 1 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்ல ஒரு சொம்பு நிறைய தண்ணி சேர்த்துக்கோங்க. இதையே நீங்கள் குக்கரில் செய்கிற மாதிரி இருந்தால் தண்ணி இன்னும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி சட்டியில் செய்யும் போது சூப்பராக இருக்கும். சட்டியில் செய்யும் போது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ காய் நிறைய மல்லித்தழை, காய் நிறைய புதினா சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ஒரு 15-20 நிமிஷம் போல் குக் பண்ணிக்கோங்க. நல்லா கறி வெந்து வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கடைசியாக திரும்பவும் வந்து மல்லித்தழையை தூவி இறக்கிடுங்க. இது காலையில் வச்சுட்டாலே போதும். 3 in 1 மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, லஞ்சுக்கு, டின்னருக்குன்னு யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தோடையும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.